அப்புறம் இங்க அருமை சகோதரர் சொன்ன பத்து ரூபா, பத்து ரூபாய்னா உங்களுக்கு தெரியும், பல கூட்டத்திலையும் பேசணும். இந்த பத்து ரூபா பத்து ரூபாய்னு பாட்டு பாடும்போது என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியும். யார் பாட்டு பாடினா யார் நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியும். அது என்ன நீங்களே புரிஞ்சுக்கிங்க. திரு கருணாநிதி இருந்தார், அதுக்கு பிறகு ஸ்டாலின் அவர்கள், அதுக்கு பிறகு உதயநிதி ஸ்டாலினை கொண்டு வருவதற்கு முயற்சி செய்கின்றார். அவருக்கு பிறகு இன்பநிதி வருவதற்கும் இன்றைக்கு பிள்ளையார் சொல்லி போட்டுக்கிறாங்க. ஆக திரு கருணாநிதி குடும்பம் என்ன அரச பரம்பரை குடும்பமா? இவர் தான் ஆட்சிக்கு வர வேண்டுமா? இவர் குடும்பத்தை சேர்ந்தவர்கள் தான் முதலமைச்சராக இருக்க வேணுமா? இங்க இருக்கின்ற யாரோ ஒருத்தர் ஆனா என்ன மக்களை பாதுகாக்க முடியாதா? வரக்கூடாதா? இது ஜனநாயக நாடு. மேடையில் இருக்கின்றவர்கள் யார் வேணாலும் வரலாம். இங்க இருக்கின்றவர்கள் யார் வேணாலும் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக வருவதற்கு தகுதி இருக்குது. ஆனா திமுகவில் மட்டும்தான் திரு கருணாநிதி குடும்பத்தை தவிர எவரும் வர முடியாது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு ஜனநாயக நீதி உள்ள கட்சி. ஒரு சாதாரண தொண்டன் கூட இந்த இயக்கத்திற்கு பொதுச் செயலாளராக வர முடியும். சாதாரண தொண்டன் கூட எம்எல்ஏ ஆக முடியும், எம்பி ஆக முடியும், அமைச்சராக முடியும், ஏன் முதலமைச்சரே ஆக முடியும். அண்ணா திமுக மட்டும்தான். சிந்தித்து பார்க்க வேண்டும். மக்களை பற்றி சிந்திப்பதற்கு நேரம் இல்லை. குடும்பத்தை பற்றி சிந்திக்கின்ற முதலமைச்சர் தான் இன்றைய முதலமைச்சர். திமுக என்றால் குடும்பம், குடும்பம் என்றால் திமுக. அது ஒரு கம் கட்சி அல்ல, ஒரு கார்பரேட் கம்பெனி. இன்றைக்கு தமிழகத்திலே குடும்ப ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது, மையம் இருக்கின்றது. ஒன்று திரு ஸ்டாலின், இரண்டு உதயநிதி ஸ்டாலின், பிறகு திரு ஸ்டாலினுடைய மனைவி, பிறகு அருமையா சொல்றீங்க, நம்மை விட மக்கள் தெளிவா இருக்கிறாங்க. நான்கு அதிகார மையங்கள் தமிழகத்தை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கின்றது. வீட்டு மக்களை பற்றி சிந்திக்கக்கூடிய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். நான்கு அதிகார மையங்களும் இன்னைக்கு மக்களை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கின்றது. அதனாலதான் லஞ்ச லாவண்யம் இன்றைக்கு தாண்டவம் ஆடிக்கொண்டிருக்கின்றது. அது மட்டுமல்ல, ஏழு ஸ்டாலின் அவர்கள் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை முதலிலே சட்டமன்ற உறுப்பினராக்கினார், பிறகு அமைச்சராக்கினார், இப்பொழுது துணை முதலமைச்சர் ஆக்கியிருக்கின்றார். அந்த கட்சியில உழைத்தவர்கள் யாரும் இல்லையா? எத்தனை பேர் மூத்த தலைவர் இருக்கின்றார்கள். எப்பொழுது பார்த்தாலும் ஸ்டாலின் பேசுவார்.
எமர்ஜென்சியில மிசா சட்டத்திலே நான் சிறையிலே இருந்தேன் என்று சொல்லுவார். அதே போல் அவரை விட மூத்த அமைச்சர்கள், திராவிட முன்னேற்ற கழகத்துக்காக உழைத்தவர்கள், பல முறை சிறை சென்றவர்கள், திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வெற்றி வாய்ப்பு பெறக்கூடிய அளவிற்கு உழைப்பு கொடுத்தவர்கள், அந்த மூத்த தலைவர் இருக்கின்ற வரிசையிலே திரு உதயநிதி ஸ்டாலின் திரு கருணாநிதியுடைய பேரன், திரு ஸ்டாலினுடைய மகன் என்ற ஒரே தகுதி தான் இருக்குது. வேற என்ன தகுதி இருக்குது? என்றைக்காவது சிறைக்கு போனது உண்டா? மக்களுக்காக போராட்டம் நடத்தது உண்டா? எதுவுமே கிடையாது. அதே திரு கருணாநிதி குடும்பத்திலே பிறந்த என்ற ஒரே காரணத்திற்காக துணை அமைச்சராக்கி இருக்கிறார்கள். அந்த கட்சியிலே மற்றவர்களுக்கு இடம் கிடையாது. திரு கருணாநிதி குடும்பத்திலே பிறந்தவர்கள் தான் அந்த கட்சிக்கு தலைவராக முடியும். அந்த கட்சி வெற்றி பெற்றா வெற்றி பெற முடியாது, வெற்றி பெற்றாலும் உயர்ந்த இடத்துக்கு வர முடியும். இங்கதான் எப்படின்னா டெல்லியிலையும் அதே மாதிரி தான். திரு கருணாநிதி குடும்பத்தை சேர்ந்தவர் நாடாளுமன்றத்தில் வெற்றி பெற்றா அங்க மத்திய அமைச்சராக வர முடியும். திரு கருணாநிதி மகன் திரு அழகிரி அங்கே அமைச்சராக்கப்பட்டார். திரு தயாநிதி மாறன் அங்கே அமைச்சராக்கப்பட்டார். இப்பொழுது திருமதி கனிமொழி நாடாளுமன்றத்திலே நாடாளுமன்ற குழு தலைவராக இருக்கின்றார். மூத்த நாடாளுமன்ற உறுப்பினர் இருந்தாலும் கூட அவர்களெல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு திரு கருணாநிதி குடும்பத்தைச் சேர்ந்த திரு கனிமொழி தான் அங்கேயும் அந்த பொறுப்பை கொடுத்து ஒப்படைத்திருக்கின்றார்கள். ஆக அது குடும்ப கட்சி என்று நிரூபணமாகிவிட்டது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட கடை கோட்டிருக்கின்ற மக்களுக்கு என்ன திட்டங்கள் வேணுமோ அதை நிறைவேற்றுகின்ற கட்சி ஆட்சி அண்ணா திமுக. அதனாலதான் அண்ணா திமுகவை எவராலையும் எதுவும் செய்ய முடியல. ஆமா, தவறு செஞ்சா குற்றம் சுமத்த தான் செய்வாங்க. நீ நிரபராதி நியமிங்க. ஏன் எங்க மேலாம் வழக்கு போடல? எங்க மேல வழக்கு போட்டா எவ்வளவு சிரிப்பு, எவ்வளவு ஆனந்தம், எவ்வளவு பேச்சு. எடப்பாடி பழனிசாமி நெடுஞ்சாலை துறையிலே நாலாயிரத்தி எட்நூறு கோடி ஊழல் போட்டீங்கள, நான் நீதிமன்றத்துக்கு போய் நிரபராதி என்று நிரூபித்து வந்து மக்கள் முன்னிக்கிறேன். அந்த தெம்பு திராணி உங்களிடத்தில் இருக்குதா? நீதியரசர் கூட கேட்டார், வழக்கு போ என் மீது வழக்கு போட்டவரே அந்த வழக்கை திரும்ப பெறுவேன் என்று சொன்னார். நான் இல்ல, என் மீது ஊழல் குற்றச்சாட்டு சொல்லி மக்களிடத்திலே பரப்பி விட்டார்கள். இன்றைக்கு இருக்கிற முதலமைச்சர் அன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருக்கின்ற காலத்திலே சட்டமன்றத்திலே பதிவு செய்திருக்கிறார். இன்றைக்கு முதலமைச்சராக பதிவு செய்திருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி நெடுஞ்சாலை துறையிலே நாலாயிரத்தி எட்டு கோடி ஊழல் என்று அந்த சட்டமன்றத்திலே பதிவிலே இருக்கின்றது. அதை நீக்க முடியாது. ஆகவே நான் அவர்கள் வழக்கு வழக்கை போட்டவர்கள் வழக்கை திரும்ப பெறுவேன் என்று சொன்னாலும் நான் வழக்கை நடத்துகிறேன் என்று சொன்னேன். நீதியரசர் சொன்னார், இந்தியாவிலேயே நீங்க தாங்க வழக்கு நடத்துறேன்னு சொல்றீங்க, வேற எவரும் வழக்கு நடத்துன்னு சொல்ல, எல்லா வழக்க வாய்தா வாங்கிட்டு இருக்கிறாங்கன்னா. ஆக வழக்கு நடத்தினேன், நிரபராதி என்று நிரூபித்து காட்டினேன். மீண்டும் உச்ச நீதிமன்றம் போனாங்க இதே திமுக, அங்கே போய் வழக்கு நடத்தினேன், அங்கே நிரபராதி என்று நிரூபித்து உங்கள் முன் நான் பேசிக் கொண்டிருக்கின்றேன். அப்படி தில்லு திராணி தெம்பு இருந்தா இந்த அமைச்சர்கள் உங்கள் மீது ஊழல் குற்றச்சாட்டு சொல்லியிருக்காங்களா? நீதிமன்றத்தில் வழக்கு வந்தா வாய்தா வாங்காம நீதிமன்றத்தில் ஆஜராகி அங்கே வழக்கை நடத்துங்கள், நிரபராதி என்று நிரூபிங்கள். முடியாது, ஏன்னா ஊழல் செஞ்சிருக்காங்கல்ல. எங்களிடத்திலே மடியிலே கனமில்லை, வழியிலே பயமில்லை. இன்னும் சொல்றான் பல பேர், வடநாட்டில் எடப்பாடி பழனிசாமி என்னன்னு உங்களுக்கு தெரியும். என்ன பூச்சாடி கட்டினாலும் எடப்பாடி பழனிசாமி பயப்பட மாட்டார். சட்டத்தின் ஆட்சி நடத்தினோம். அண்ணா திமுக ஆட்சிக்கின்ற பொழுது, நான் முதலமைச்சராக ஆக்கின்ற பொழுது சட்டத்தின் ஆட்சி நடைபெற்றது. சட்டப்படி தவறு செய்தவர்களை கண்டுபிடித்து சிறையிலே அடைத்தோம், நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினோம்.